பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் உள்ளன அல்லவா, ஈவன் போக்சோ ஆக்டும் ஆகட்டும், வன்புணர்ச்சி ஆகட்டும், இந்த விதமான குற்றங்களில் அதிகமாக ஈடுபடுவது, அதாவது குற்ற சம்பவங்களில் ஈடுபடும் அக்யூஸ்ட் வந்து ஆண்கள், பாதிக்கப்படுவது பெண்கள். பத்து மடங்கு அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள் பெண்கள். ஒரு ஆண் பாதிக்கப்பட்டால் பத்து பெண் பாதிக்கப்படுகிறாள் என்று பொருள் கொள்ள வேண்டும். ஸோ அதிகமாக பாதிக்கப்படுவது பெண்கள். சரி, இன்னொன்று வந்து இன்ஸ்டாகிராம் லவ் அப்படின்னு இருக்கு இல்லையா? இன்ஸ்டாகிராம் யாரும் முகம் கூட பார்க்க தேவையில்லை, இன்ஸ்டாகிராம்லயே பார்க்குறாங்க. இதுல வந்து பெண்கள் மட்டுமே கிடையாது பாதிக்கப்படுவது, ஆண்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள். இப்போ லேட்டஸ்டா ஒரு news ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சூலூர் அப்படின்னு இருக்கு. ஒரு பையன் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்க ஒரு பையன் college engineering college second year படிச்சுட்டு இருக்கான். இன்ஸ்டாகிராம் லவ் பதினஞ்சு நாள் ஓடுது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த பொண்ணு மெசேஜ் அனுப்புறாங்க, நான் கோயம்புத்தூர்ல இருந்து திருப்பூர் போயிட்டு இருக்கேன், வழியில தான் சூலூர் இருக்கு, அங்கே நான் இறங்குறேன், ஒரு டிஃபன் சாப்பிட்டு போனா உன்னால வர முடியுமான்ட்டு. ஒரு நைட்டு பத்து மணிக்கு ஒரு பொண்ணுகிட்ட இருந்து வர முடியுமான்னு கேள்வி வந்தாக்கா பசங்களுக்கு எப்படிப்பா இருக்கும்? வரமாட்டீங்க, ஓடிடுவாங்க இல்லையா? பைக் எடுத்து ஓடுறாரு, ஓடல பைக் எடுத்து போறாரு. ஒரு ஹோட்டலுக்கு வர சொல்ற அந்த பொண்ணு அங்க போறாங்க, சாப்பிட்டு போலாண்டாங்கிற சாப்பிடுறாங்க. சாப்பிட்டுட்டு இங்க பக்கத்துல என்னுடைய ஃப்ரெண்டுடைய ரூம் இருக்கு, போய் கொஞ்சம் ரெஃபரன்ஸ் பண்ணலாம். நீங்க எல்லாம் வளர்ந்தவங்க, வளர்ந்த குழந்தைகள், உங்களுக்கு சொல்றதுல என்ன இருக்குது, நடந்த சம்பவம் தான். அது இல்லாம கெட்டதை நீங்க தெரிஞ்சுக்கணும். பக்கத்துல தான் என்னுடைய தோழியுடைய ரூம் இருக்கு, போய் கொஞ்ச நேரம் ரெஃபரன்ஸ் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே எப்படிப்பா இருக்கும்? ஒரு பொண்ணு போய் பக்கத்துல ஒரு ரூம்ல போய் ரெஃபரன்ஸ் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு கூப்பிடலாம், எப்படி இருக்கும்? உடனே வரோமா அப்படின்ட்டு அவரும் டூ வீலர்ல பின்னாடி உட்கார வச்சு அவர் பைக்கை கூப்பிட்டு போறாரு. ஒரு ஒரு கிலோமீட்டர் தான், நாலு பேர் வந்தாங்க. செமத்தியான அடி, கழுத்துல போட்டிருந்த ரெண்டு பவுன் செயினை புடுங்கிட்டாங்க, போன் வச்சுட்டு இருந்தான் அந்த போனையும் புடுங்கிட்டாங்க, வண்டியையும் புடுங்கிட்டாங்க. அவனை அடிச்சு போட்டு கிளம்பி போயிட்டே இருக்காங்க அந்த பொண்ணோட அந்த நாலு பேர். இதுதான் இன்ஸ்டாகிராமுடைய லவ். இது ஒண்ணு ரெண்டு இல்லை கண்மணிகளே, நிறைய கேஸ் வருது. ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் தராங்க. நான் ஹஸ்பண்டோட இருக்காங்க, அவங்க ஹஸ்பண்டோட கருத்து வே வேறுபாடு ஏற்பட்டுச்சு. இன்ஸ்டாகிராம் மூலமா இன்னொருத்த பழகினா அவனை போய் நான் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். அவன்கிட்ட வாழ்ந்துட்டு அப்பதான் தெரியுது அவன் இதை போல இன்னும் மூணு பெண்களை ஏமாத்தி இருக்கான் அப்படின்ட்டு அப்படின்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அந்த பையனுக்கு வயசு என்னன்னாக்கா இருபத்தி மூணு. இப்போ அவனுக்கு மூணாவது மேரேஜ் பண்ணிட்டு இருக்கான் கம்ப்ளைண்ட். இதுலயும் ஆணுக்கு பெண் இளைத்தவனுக்கு கான் அப்படின்ட்டு இதே இதை sirkali யில ஒரு கம்ப்ளைண்ட், ஒரு இன்ஸ்டாகிராம் இதே போல பேஸ்புக்ல ஒரு போஸ்டர் வருது. ஒருத்தர் தன்னுடைய கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணோட ஒரு போட்டோ போடுறாரு, என்னுடைய மேரேஜ் வந்து நாலு நாள் கழிச்சு அப்படின்னு போட்டோ போடுறாரு. அதை பார்த்துட்டு இன்னொருத்தர் விசாரிக்கிறாரு, என்னுடைய மனைவிடாது, நீ எப்படிடா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. கம்ப்ளைண்ட் வராங்க, போலீஸ் வந்து கம்ப்ளைண்ட் தராங்க. விசாரிச்சோம்னாக்கா இது அந்த பெண்ணுக்கு நாலாவது திருமணம், நாலு பேர் ஏமாத்திருக்காங்க. ஒரு இடத்துல நர்ஸு, ஒரு இடத்துல டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்கேன், இன்னொரு இடத்துல டாக்டரா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் இப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் அந்த பெண் வந்து ஏமாற்றி பணம் கொடுக்க பணம் கொடுத்துருக்காங்க.
அதனால நீங்க ஒவ்வொன்றும் போறப்ப கொஞ்சம் மைண்ட் அப்ளை பண்ணிக்கங்க. இது நமக்கு நல்லது தானா, நாம செய்யறது நல்லது தானா அப்படின்னு பாருங்க. ஏன்னா நடுத்தர குடும்பத்திலிருந்து வந்திருக்கோம் நாம. ஸோ இப்போ நம்மளுடைய நினைவுகள் எல்லாமே, எண்ணங்கள் எல்லாமே படிப்புல இருக்கு. நம்ம கவனம் முழுக்க படிப்புல இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க நல்லபடியா ஒரு பாருங்க, நீங்க டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம் எழுதுங்க, யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுங்க, எங்களை போல வாங்க. நீங்க நீங்க இங்க நின்றுட்டு இன்னும் உங்களுக்கு எதிராக இருக்க மாணவர்களுக்கு இதை போல அறிவுரை சொல்லுங்க. அதுக்கப்புறமா நீங்க வந்து லைஃப்ல செட்டில் ஆகலாம்.